இன்னொரு குடும்பத்துல இருக்கிற கூடிய நல்ல குடும்பத்துல ஒரு மனைவி குழந்தைகளோட இருக்கக்கூடிய ஆணை தேர்ந்தெடுத்து, அதுல அந்த ஆணுக்கு நீங்க என்னெல்லாம் ட்ரபிள் குடுக்குறீங்க அப்படின்னா, எமோஷனல் பிளாக்மெயில் பண்றீங்க. உன் மனைவி கூட நீ சந்தோஷமா இருக்கக்கூடாது, எனக்கு தான் நீ செய்யணும், உன்னுடைய மனைவி குழந்தைகளோட நீ ஹாப்பியா இருக்கிறதுனா என்னோட நீ உறவுல இருக்க வேணாம். இப்படியெல்லாம் அது not only divorce லேடிஸ்னே நாங்க பேச வரல. பொதுவா தன்னுடைய திருமண வாழ்க்கையில இருந்து கொண்டே வேறொரு ஆண்களை உடன் தொடர்புல இருக்கிற பெண்கள் அது மாதிரி ஈடுபடுறதுனால இன்னொரு பெண்ண வாழ்க்கைய அது எப்படி சீரழிக்குதுன்றதான் இங்க சொல்ல வரேன். இதுல பெண்களுக்கு வந்து ஒரு வயதுக்கு அப்புறம் வந்து ஹார்மோன்ஸ்னால அதிக ஆசைகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் இங்க கிடையவே கிடையாது. அதிகமான பொருள் ஆசைகள் இருக்கு. தன்னுடைய புருஷன் சில பொருள்களை வாங்கி கொடுக்கல அப்படின்னா போறவன் வர்றவங்க எல்லாம் வாங்கி கொடுத்துட்டா அவங்களாம் புருஷன் ஆயிடுவாங்களா? அதாவது அவங்களுக்கெல்லாம் ஹார்மோன் சார்ந்த ஆசைகள் தாண்டி நிறைய பொருள்கள் மீதுதான் ஆசையா இருக்கு. அதுக்கு ஒருத்தன் தேவைப்படுறான், வாங்கி கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தன் தேவைப்படுறான். சோ அதுக்காக ஒரு தொடர்புல ஈடுபடுறீங்க. அப்போ எத்தனையோ ஆண்கள் திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய ஆண்களை நீங்க மறு திருமணம் செஞ்சுக்கலாம். ஆர்எஸ் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆணை தொடர்பு ஏற்படுத்தி ஏன் அந்த குடும்பத்தை சிதைக்கணும்? அப்போ உங்களால வீணாகின அந்த குடும்பம் இருக்கு இல்லையா? அந்த ஆண் தன்னுடைய மனைவியை ஒழுங்கா வச்சுக்க மாட்டேன்றான், தன்னுடைய மனைவி கிட்ட அன்பா இருக்க மாட்டேன்றான். அப்போ அந்த வீணா ஆன பெண், அந்த குடும்பம் வீணா ஆகுது இல்லையா? அந்த பெண் வந்து ஆலோசனையில வந்து புலம்பக்கூடிய விஷயத்துக்காக தான் நான் இங்க குரல் கொடுக்கிறேன்னு சொல்றேன். அந்த பெண் தன்னுடைய கணவனை சரி பண்ண முடியல, தன்னுடைய கணவன் கிட்ட 1% கூட அன்பு